செமையா ஒரு ஆட்டுக்கால் பாயா பிளஸ் இடியாப்பம் எப்படி செஞ்சு சாப்பிடுறதுன்னு பார்க்கலாம். இந்த பூண்டு, இஞ்சி, அன்னாச்சிப்பூ, பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் நல்லா தட்டிருங்க. தயவுசெய்து மிக்சியில போட்டு ஆட்டிடாதீங்க. முழு காலா இல்லாம சின்ன சின்னதா கட் பண்ணி வாங்கிட்டு வந்துருங்க. அப்பதான் எசன்ஸ் நல்லா இறங்கும். ஆட்டுக்கால ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் போட்டு தண்ணியில நல்லா ஊற வச்சிருங்க. இப்ப சூப்பு வைக்கிற மாதிரி தாளிச்சிடணும். எண்ணெய் ஊத்தி அந்த பட்டை, சோம்பு, பிரிஞ்சி இலை, இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் வரிசையா போடணும். ஒவ்வொன்றா நல்லா வேக விட்டு போட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊத்துனா போதும். ஏன்னா ஆட்டுக்காலில் நிறைய கொழுப்பு இருக்கு. நம்ம குழம்பு வைக்கிறப்ப அதுலயே கொழுப்பு நிறைய மிதக்கும். கூட கொஞ்சமா ஒரு அரை ஸ்பூன் சோம்பு குழம்புல போட்டுக்கோங்க. இது நல்லா வாசனையை தரும். இப்போ உப்பு மஞ்சள் போட்டு ஊற வச்சோம் இல்லையா, அந்த கறியை ஒரு சொட்டு தண்ணி இல்லாம நல்லா வடிச்சு வச்சிருங்க. தேவையான அளவு அதுல உப்பு போட்டு நல்லா வணக்கி ஒரு அரை லிட்டர்ல இருந்து 3/4 லிட்டர் தண்ணி ஊத்திக்கோங்க. நான் 4 கால் வாங்கினேன். 4 காலுக்கு தேவையான தண்ணி ஊத்திக்கோங்க. 8 விசில் வச்சு ஓவர் நைட்டும் அப்படியே விட்டுடுங்க. காலையில எந்திரிச்சு தான் நம்ம பாயா செய்ய போறோம். காலையில எந்திரிச்சு திறந்து பாருங்க, செம வாசம் வீசும். இப்ப விடிஞ்ச உடனே இதை எல்லாத்தையுமே மிக்சியில வச்சு அரைச்சிடாதீங்க. தயவுசெய்து உரல்ல வச்சு இடிச்சுக்கோங்க. தக்காளியை மட்டும் கட் பண்ணிக்கோங்க. இந்த ஆட்டுக்கால் பாயாவுக்கு நம்ம பச்சை மிளகாயும் மிளகுத்தூள் மட்டும் தான் யூஸ் பண்ண போறோம். மிளகாப்பொடி யூஸ் பண்ண போறதில்ல. மிளகாப்பொடி யூஸ் பண்ணீங்கன்னா அது கறி குழம்பாயிரும், பாயாவாகாது. இந்த மிளகுத்தூளினுடைய பவர் என்னன்னு கடைசியில சொல்றேன். நல்லா ஃபுல்லுல வச்சு எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஸ்லோ பண்ணிருங்க. ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸா போடுங்க. எல்லாத்தையும் ஒன்னா போட்டு தயவுசெய்து கொட்டாதீங்க, அது பாயாவுக்கு நல்லாவே இருக்காது. ஒவ்வொரு இன்கிரீடியன்ஸ் போடுறப்பையும் அது வெந்ததுக்கு அப்புறம் அடுத்ததை போடுங்க. தேங்காய், 4 முந்திரி பருப்பு, தேவையான அளவு பச்சை மிளகா காரத்துக்கு, கூடவே கொஞ்சம் சோம்பும் போட்டுக்கோங்க. அப்பதான் நல்லா இருக்கும். நல்லா நையா அரைச்சு ஓரமா வச்சிருங்க. கறியை வேக வச்சோம்ல, அந்த தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு கறியை மட்டும் எடுத்து போடுங்க. ஐ, அழகான குட்டி வாளி. இதுதான் ஆட்டுக்கால் சூப்பு. இது உடம்புக்கு அவ்வளவு நல்லது. இதுல பாதியை குடிச்சிட்டு மீதியை குழம்புல ஊத்தி. கொத்தமல்லி தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் தூள் அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் நல்லா பெரிய ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் போடுங்க. ஏன் ஆட்டுக்கால்ல கொழுப்பு நிறையா இருக்கும். அந்த கொழுப்பை சரி பண்ற சக்தி இந்த மிளகுத்தூளுக்கு மட்டும்தான் உண்டு. ஆட்டுக்கால் போட்டு 4-5 கொதி வந்தோடனே இந்த தேங்காயை எடுத்து ஊத்திருங்க. தேங்காயை ஊத்தி 4-5 கொதி வந்தோடனே எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். அப்ப கொத்தமல்லி தூளும் கூட கொஞ்சம் சீரகத்தூள் இருக்குல்ல, அதை போடுங்க. கடைசியா ஒரு இலை இருந்தா அப்படியே போட்டு மூடி வச்சிருங்க. மூடி வச்சு 1/4 மணி நேரம் கழிச்சு திறந்து பாருங்க. அப்படியே எண்ணெய் லேசா மிதக்குது பாருங்க மேல. செம செம. இப்பயே சாப்பிடணும் போல இருக்கு பாருங்க. இப்பயே இப்போ இது மாதிரி நீங்க செஞ்சு சாப்பிடணும்னு தோன்றதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிட்டு போயிருங்க. என்ன இடியாப்பம் இவ்வளோ பெருசுன்னு பயந்துராதீங்க. இது ஸ்பெஷலாக செஞ்ச இடியாப்பம். இடியாப்பம் எப்பயுமே சின்னதாக தான் இருக்கும். இடியாப்பம் எப்படி செய்யறதுன்னு இன்னொரு வீடியோவில் சொல்லித்தரேன். இப்போ சாப்பிட்றது எப்படின்னு பார்ப்போம். நல்லா பாருங்க. வந்துட்டான் பாருங்க. வந்து ஒரு கால் எடுத்துட்டான். ஃபோன் காலை இல்லை, ஆட்டோட காலை. சத்தம் கேட்டிருக்குமே, அப்படிதான் சாப்பிடணும் பாயாவை. அவன் சாப்பிட்றான் பாருங்க. இடியாப்பம் கொஞ்சம், ஆட்டுக்கால் பாயா கொஞ்சம், இப்படிதான் சாப்பிடணும். இப்படி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். பார்த்தா மட்டும் போதாது மக்களே, இது மாதிரி நல்லா ருசியா செஞ்சு ரசிச்சு சாப்பிடுங்க. அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. நன்றி.